இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அதன் கண் விடல். இந்த திருக்குறளுக்கு சரியாக பொருள் கொடுத்திருக்கின்றார் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லது போனால் இவ்வளவு ஒடுக்குமுறைக்குள் இருந்த எங்களுடைய மக்களை, இவ்வளவு அநியாயங்களுக்குள் அடக்கப்பட்டிருந்த எங்களது மக்களை நிமிர்ந்து பார்க்க கூட பயந்து ஒடுங்கியிருந்த எமது மக்களை ஒரு தனிநாடு கண்டு அதன் நிழல் அரசை எங்களுக்கு நிறுவி சுதந்திர தமிழீழத்தின் சாயல் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஒரு நிழல் அரசை காட்டி அதிலே வாழ்வதற்கு எங்களை எல்லாம் அவர் ஆயத்தப்படுத்திய விதங்கள் அத்தனையும் எப்படி அதை சொல்வதென்று தெரியவில்லை. நாங்கள் அவருடைய அந்த உருவாக்கிய தேசத்தில் வாழ்ந்தோம் என்கின்ற ஒரு பெருமை, ஒரு வரம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியாக அவர் போராட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஆற்றிய தியாகங்களும் அவர் செய்த அற்புதங்களும் மிக மிக அளப்பெரியது. ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது அந்த போராட்டத்திற்கு ஊடகம் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அந்த உணர்வு தான் அவர் என்று போராட்டம் ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து அந்த ஊடகம் என்கின்ற ஒரு பெரும் ஆயுதம் அவரோடு கூடவே பயணித்தது. அவர் தன் கூடவே அந்த ஊடகங்களை அழைத்து சென்றார். அதற்கு சரியான உதாரணமாக இந்த இன்று புத்தக வெளியீடு காண்கின்ற ஈழநாதம் மன்னிக்கவும் விடுதலை புலிகளின் பத்திரிகை ஆசிரியர் ரவி அண்ணன் அவர்கள் எங்களுக்கு இங்கே முன்னிற்கின்றார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அதனால் அவன் கண் விடல் என்பது போல அவர் ஒவ்வொருவரையும் இதற்கு இவர் சரியாக இருப்பார் என்று தெரிவு செய்து அதற்கு அவர்களை நியமித்தார். அவர்களுக்கு கூடுள்ளவர்கள் அதே போன்று தங்களுக்கு இதனை செய்து முடிப்பார்கள் என்று எண்ணி அவர்களும் அவர்களுக்கு கீழே உள்ளவர்களை நியமித்தார்கள். அந்த நேர்த்தி தான் இவ்வளவு பெரிய ஒரு பெரு வீரத்தோடும் பெரும் வியப்போடும் எங்களை உற்று பார்க்க வைத்தது. எனவே ரவியண்ணன் அவர்கள் இந்த ஊடகத்தின் ஊடாக அவர் பயணித்த விடயங்கள், அவர் நேரடியாக பேசியதை, நேரடியாக பார்த்ததை எங்களுக்கு ஒப்பித்திருக்கின்றார். ஒரு தலைவருடன் நாங்கள் போய் பேச முடியாது, ஒரு தளபதியுடன் நாங்கள் போய் பேச முடியாது. ஆனால் அவரோடு பேசியவைகளை, அவர் சொன்ன விடயங்களை எங்களுக்கு வரலாற்று தலைவனின் வழிகாட்டலில் என்ற நூலினூடாக எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். தமிழர் படையின் சாதனை சமர்கள் என்ற நூலினூடாக அந்த படை எவ்வளவு சாதனைகளை செய்தது, எவ்வளவு உச்சங்களை தொட்டது என்று அவர் எழுதியிருக்கின்றார். அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய தலைவர் ஆரம்பித்ததிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் ஒவ்வொன்றுமே சாதனைகள் தான். அந்த வகையில் இந்த இரு புத்தகங்களையும் இரு நூல்களையும் எங்கள் கரங்களில் நாங்கள் ஏந்துவதில் பெரும் மகிழ்வடைகின்றோம். அத்தோடு நின்று விடாமல் எங்களுக்குள்ளே நிறைய வரிகள் இருக்கிறது. எல்லோரும் எழுத வேண்டும். நாங்கள் பட்ட அவலங்களை, நாங்கள் பட்ட வலிகளை எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். எங்களால் எழுத முடியாததை எங்கள் பிள்ளைகளை கொண்டு எழுதி வைக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு வலி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒவ்வொரு நாவல் இருக்கின்றது. இந்த பதிவுகளை எல்லாம் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கடத்தி அதை நாங்கள் எழுதி பதிந்து வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வரலாறு எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
முதலாங்கட்டையில் சரியான வெள்ளம், தண்ணி அடித்து ரோட்டெல்லாம் பிரித்து கொண்டு போகுது. அப்போ சேரன் லொரி வந்து சரிஞ்சிடுச்சு. நாங்கள் எல்லாரும் போய் தள்ளி பிரிச்சு மல்லு கட்டி ஒரு மாதிரி ஏற்றி விட்டாச்சு. பக்கத்தில் அந்த முதலாங்கட்டை போக்கடியில் நின்ற கொடியன் போக்கிற சொல்கிறான், எல்லாம் அனுப்பிட்டேன். நாங்கள் எனக்கு கோவம் வந்துச்சு. எங்களோட ஜீன்ஸெல்லாம் பார்க்க மாட்டேங்கண்ணே, சேரும் தண்ணியும் அதுவும் இதுவும் சும்மா அதில் ரெண்டு போட்டு போக்கியில் அங்கே அனுப்பிட்டோம். இப்போ தான் போகுது. அப்போ நான் பேசினேன் பக்கத்தில் ரெண்டு என் ஃப்ரெண்டுக்கு, இது என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறார் பாரு, அண்ணன் போகிறார், யார் அண்ணன் பக்கத்தில், அவர் சேரன் அங்கால போதான் அண்ணன் இஞ்சால போகிறார், வெள்ளம் பார்க்குறது. அப்போ ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒவ்வொரு முகங்களையும் சில வேளை நாங்கள் கவலைப்பட வேண்டி வந்திருக்காது. சில வேளை அண்ணன் எங்களையும் பார்த்துருப்பார் என்று நான் மனசு தேற்றிக் கொள்வது. ஏன்டா அவர் எல்லா இடமும் தெரிகிறவர் தானே. சில வேளை பார்த்துருப்பார், சரி அப்படி கூட இருக்கலாம். அந்த ரவின்னு ஒரு கதை சொன்னார். அந்த அவருக்கு அந்த கோபம் வர்றது அந்த பதிவும் செய்திருக்கிறார். 2006ஆம் ஆண்டு கிளாலி செம்ம அடி அடினா செல் பிட்டிக்கும் காது கிள்ளியும் என்ன. அப்போ சைலண்ட் மூளை வந்து எங்களோட அக்கா தங்கச்சிங்களை பிடிச்சிட்டாங்க. நியாயமான ஒரு குரூப் அப்படியே பிடிச்சிட்டான். சைலண்ட் மூளை வந்து பிடிச்சிட்டான், பிடிச்சி கொண்டு போயிட்டான். கொண்டு போனது மட்டும் இல்லை, என்ன செய்தவங்கன்னு சொல்லி அந்த நிகழ்வு எங்களுக்கு தெரியும், எப்படி அனுப்பி வச்சவங்க அந்த என்று சொல்லி 2-3 பேர். அப்போ இவருக்கு சரியான கோபம் வந்துடுச்சு. சரியான கோபத்தில் உடனே என்ன செய்கிறார், பிளான் போட்டு நில பங்கர் அடிச்சு. அந்த பங்கர் அடிக்க நான் போன பெருமை எனக்கு. கிளாலி 500 மீட்டர் அங்கால எதிரி இந்தியா நிற்கிறோம், நடுங்கி கொண்டு போகிறோம். அப்போ பழையில எல்லாம் சனம் வெளியேறிட்டுது. பழையால போகிறோம், தென்னந்தோப்பு ரோட்டுக்கு பிக்கப்புக்கு முன்னுக்கு நாங்கள் போகிறோம், தேங்காயை ஒதுக்கி கொண்டு தென்னை மரமெல்லாம் சரிஞ்சு கிடக்கு. ஓட்டோ சின்ன சின்ன பார்க்கல, அது ஒரு சின்ன மொழி வாய்க்கால்னு தான் சொல்ல கொண்டு வந்து பழைய அப்படின்றது. போயிட்டு வங்கர அடிச்சிட்டு திரும்பிட்டோம். அடுத்த கிழமை வருது 70 80 பொடி. எங்கே நடந்தது பொடி வந்து கிளிநொச்சி மைதானத்தில் வந்து போட்டிருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு வங்கர் தான் விளையாடி கொடுத்தது. அப்படி எங்களோட வரலாற்று பதிவுகளை நாங்கள் பதிவு கொண்டு போகலாம்.